அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி வெட்டி எடுப்பது சட்டவிரோதம் என்பதை மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு செய்ய வேண்டிய சட்டமன்ற உறுப்பினரே இப்படி சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு கனிம வள கொள்ளையில் ஈடுபடுவதும், காவல்துறையை தவறாக பயன்படுத்துவதும், நம்முடைய செய்தியாளர்களை அடித்து ரத்தம் சொட்ட சொட்ட அவர்களை கொல்வதற்கான, கொலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டார் என்பதும் நமக்கு ஆதாரப்பூர்வமாக கிடைத்திருக்கின்றது. இந்த 6 நாட்களில் பல ஆடியோக்களை நாம் வெளியிட்டிருந்தாலும் கூட தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரம் என்பது மிக மிக முக்கியமான ஆதாரம். காவல்துறையிடம் நாம் பேசிய போது கூட அவர்கள் சொன்னார்கள், உங்களை எம்எல்ஏ அடித்ததற்கு ஆதாரம் இருக்கிறதா? ஆதாரம் இருந்தால் கொடுங்கள், நாங்கள் எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று சொல்லி. ஆனால் எம்எல்ஏ அந்த இடத்திலேயே இல்லை என்றெல்லாம் எம்எல்ஏ தரப்பினர் தெரிவித்து வந்தார்கள். ஆனால் எம்எல்ஏ அங்குதான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு காது குத்து நிகழ்ச்சிக்கு சென்றார். அவர் பிங்க் நிற சட்டை அணிந்து கொண்டு அங்கு பரிசு கொடுத்த அந்த புகைப்படங்கள்லாம் இருக்கிறது. அடுத்த சில மணி நேரத்திலேயே அவர் இந்த கல்குவாரிக்கு வந்து அதே சட்டையோடு நம்முடைய செய்தியாளர்களை தாக்கக்கூடிய காட்சிகள், வீடியோக்கள் இருக்கின்றது. இதை பார்த்து விட்டாவது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். முதலில் மக்களுக்காக அந்த வீடியோவை நாம் ஒளிபரப்பு செய்கிறோம். அந்த வீடியோவை தற்போது நீங்கள் பார்க்கலாம். அதில் எப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு குண்டராக, ஒரு ரவுடியாக மாறி செய்தியாளர்களை தாக்குகிறார். அவர் சொல்வது போல அவர் தரப்பின் மீது தவறே இல்லை, நாங்கள் நியாயமாகத்தான் இந்த குவாரியை நடத்துகிறோம் என்று சொன்னால் செய்தியாளர்களை நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? முறைப்படி அழைத்து பேட்டி கொடுத்திருக்கலாம், தங்களுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கலாம், அல்லது காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கலாம். அவரே கேமராவை பிடுங்கி அடிப்பதற்கான உரிமையை யார் கொடுத்தது? எந்த அடிப்படையில் அவர் தாக்குதல் நடத்தினார்? நம்முடைய கேமராக்களை உடைத்து சேதப்படுத்தியிருக்கிறார்கள். Chip, live card, mic போன்றவற்றை எல்லாம் சேதப்படுத்தியிருக்கிறார்கள். தற்போது வரை நம் கைக்கு வரவில்லை. 25 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய அந்த பொருட்களை அவர்கள் திருடி விட்டார்கள். இப்போது வரை அதற்கு பதிலில்லை. முதலில் நம்முடைய செய்தியாளர்களை தாக்கக்கூடிய அந்த வீடியோவை பார்க்கலாம்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே. இருண்ணா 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 ஒரு நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணே. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா இருண்ணே இருண்ணே இருண்ணே. அண்ணா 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 ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே. இருண்ணா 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 ஒரு நிமிஷம். அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணே. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா இருண்ணே இருண்ணே இருண்ணே.
அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணே. இருண்ணா, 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 ஒரு நிமிஷம். அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணே. அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணே.
இல்ல இல்ல.
அண்ணா, இருண்ணா, இருண்ணா, இருண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணே. இருண்ணா, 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 ஒரு நிமிஷம். அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணே. அண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணே.
இல்ல இல்ல.
அண்ணா, இருண்ணா, இருண்ணா, இருண்ணா.